பட்டினத்து அடிகளருளிச் செய்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை பாடல் முப்பது. கரத்தினில் மாலவன் கண்கொண்டு நின் கழல் போற்ற நல்ல வரத்தினையீயும் மருதவப்பா மதிவொன்றும் இல்லேன் சிரத்தினுமாய் என்றென் சிந்தையுளாகி வெண்காடன் என்னும் தரத்தினும் ஆயது நின்னடியாம் தெய்வத்தாமரையே. இதன் பொருள், திருமால் சிவனை வழிபடும் பொழுது ஆயிரம் மலர்களுள் ஒன்று குறைய அதை ஈடு செய்வான் வேண்டி தன் கண்களில் ஒன்றை பறித்து கையில் ஏந்தி போற்ற நல்ல வரத்தினை தந்த திருவிடை மருதப்பனே, நான் அறிவற்றவன், என்னை நீ ஆட்கொண்டு திருவெண்காடர் என்ற பெயருக்கேற்ப என் நிலையையும் உயர்த்தியுள்ளாய். ஆகவே உன் திருவடியாகிய தெய்வ தாமரையுள் நான் சரணடைந்தேன், நற்கதி பெற அருள் செய்வாயாக என வேண்டுகின்றார். பட்டினத்து அடிகள் அருளிச் செய்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை முற்றுப்பெற்றது.